Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். கதை கேட்கலாம் வாங்க. இதில் இன்னைக்கு ரொம்பவே ஒரு அவசியமான பதிவு என்ன, ஒவ்வொரு சமயத்திற்கும் ஒவ்வொரு விதமான கவசம், ரக்ஷை என்பது இருக்கும். அப்படி சிவபெருமானை வணங்குபவர்கள் அந்த ருத்திராட்சம் அணியும் பழக்கத்தை கொண்டவர்களாக இருப்பார்கள். எப்படி திருமாலை வணங்குபவர்கள் திருமண் வைத்துக் கொள்வார்களோ, சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அம்பிகையையும் வழிபாடு செய்பவர்கள் திருநீற்றை அணிந்து கொள்வார்களோ, அதுபோல மிக மிக உயரிய ரக்ஷை சிவ தொண்டர்கள் அணிந்து கொள்வது ருத்திராட்சம். இதுல பல பல சந்தேகங்கள் உண்டு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு 4 சுவர் இருக்கும். எங்கே போனாலும் என்ன சொல்லுவோம், எவ்வளவு பெரிய ஒரு உணவகத்தில் தங்குறோன்னே வச்சுக்கோங்களேன், ஒரு விடுதியில் இருக்கும். அப்பா வீட்டை விட்டு வந்து ஒரு 10 நாள் ஆயிடுச்சு, எப்போ தான் வீட்டுக்கு போய் தூங்க போகிறோமோ. அந்த விடுதியை விட வசதி கம்மியாக தான் இருக்கலாம் நம்ம வீடு, இல்லை சின்ன அறையாக இருக்கலாம். ஆனால் நம்முடைய இல்லத்தில் வந்து உறங்கும் பொழுது நமக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு அப்படின்றது இயல்பாகவே இருக்கு இல்லையா? ஒரு நிம்மதி, பாதுகாப்பு, அசதி, தைரியம் இதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும். அந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு சுவரால் கட்டப்பட்டது. ஆனால் இல்லத்தில் கிரக தேவதை என்பவள் நம்மை ரட்சித்து கொண்டிருக்கின்றாள். அது மாதிரி எங்கெல்லாம் போறோமோ நம்மை சுற்றி எந்த தீய சக்திகளும் அணுகாமல் இருக்க நாம் ருத்திராட்சம் என்பதை அணிய துவங்கலாம். குறிப்பா வீட்டில் குழந்தைகள் இருந்தா ருத்திராட்சம் என்பதை அணிந்து விடுங்கள். இப்ப குழந்தைகள் வளர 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 அவர்கள் கேள்வி கேட்பதற்கு தடை விதிப்பதே இல்லை நம்முடைய தர்மம். நம்ம தர்மத்தில் பிற மதத்தில் எப்படி என்பது அடியனுக்கு புரியலை. ஆனால் நம்முடைய மதத்தில் கேள்விகள் கேட்கலாம், விவாதங்கள் ஆரோக்கியமாக நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதற்கு எத்தனை கேள்விகள் வேண்டுமானாலும் பெரியவர்களையும் குருமார்களையும் கேட்கலாம் அப்படின்ற சுதந்திரம் இருக்கும் மதம் தானே நம்முடைய மதம். அதனால இன்று குழந்தைகள் வளர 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 சில தாய்மார்கள், தந்தை இவர்களெல்லாம் செய்யும் பூஜைகள், சம்பிரதாயங்கள் இதெல்லாம் பார்த்து கேள்வி கேட்டால் பரவாயில்ல சொல்லலாம், பரிகாசமும் பண்றாங்க. இந்த பழக்கங்கள் இருக்கக்கூடாது. ஏண்டா நீ கோயிலுக்கு போக மாட்டேன்ற, வாரத்துக்கு ஒரு முறையாவது கோயிலுக்கு போயேன், சனிக்கிழமையில போய் ஆஞ்சநேயரை சுத்தேன், இப்படியெல்லாம் சொல்றோம்னா அந்த குழந்தைய நாம் இளம் வயதிலிருந்தே அதற்காக பயிற்சியை கொடுக்க வேண்டும். அப்போ அவங்களுக்கு பக்தின்னு தெரியாது. ஸ்கூல் போகிற மாதிரி ஓ இதெல்லாம் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு கற்றுக் கொடுக்குற பழக்கம் ஒரு சமயத்துக்கு மேலே இறைவன் துணை இருப்பான் என்ற நம்பிக்கை வருகிறது. அதனால ருத்திராட்சம் என்பதை உங்கள் இல்லத்து குழந்தைகளுக்கு, ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சின்ன வயசுல இருந்தே ஒரு ருத்ராட்சத்தை கயரை கட்டி அணிஞ்சிடலாம். ஏன் அப்படின்னா வெள்ளியோ தங்கமோ பள்ளிகளுக்கு அனுமதி இல்லை. அதனால ருத்திராட்சம், அந்த ருத்திராட்சம் அணிவதில் சிலருக்கு சில சந்தேகங்கள். எல்லா சமயத்திலையும் அணிந்து கொள்ளலாமா? குடும்பத்தில் இருக்கும் பரவாயில்லையா? சிலருக்கு அசைவ உணவு சாப்பிடும் பழக்கம் கூட சிலருக்கு உண்டு இல்லையா? அப்பொழுது அணிந்து கொள்ளலாமா? இப்படி பல சந்தேகங்கள். குறிப்பா பெண்களும் அணிந்து கொள்ளலாமா? அது அவர்களுடைய விருப்பம், தவறே இல்லை. எது மாதிரியான ருத்ராட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ட ருத்ராட்சம் அப்படின்னு நம்முடைய கழுத்துல இங்க ஒரு சின்னதா ஒரு விதமான துடிப்பு இருந்துட்டே இருக்கும். சப்த ஆதாரத்தலங்கள்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஆதாரங்களும் ஒவ்வொரு சிவத்தலங்களை குறிக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பவும் லப் டப்னு அடிக்கும், அது சிதம்பரம் நடராஜருடைய நடனத்தை குறிக்கும். அடிவயிறுனா சுவாதிஷ்டானம், நீர் இருக்கக்கூடிய யூரினரி பிளாடர், நீர் இருக்கும் பகுதி அடிவயிறு, அது நீர்த்தலமாக இருக்கக்கூடிய திருவானைக்காவை குறிக்கும். மேல் வயிறு எப்பவுமே அனலா இருக்கும், அது திரு அண்ணாமலையை குறிக்கும். இப்படி ஒரு ஒரு ஆதாரங்கள் ஒரு ஒரு தலங்களை குறிக்கும். அப்படி காத்து சென்று வரும் இந்த கழுத்தில் இருக்கும் இந்த துடிப்பு பகுதி, காற்று பகுதி, காளஹஸ்தி காளத்தி என்ற அற்புத பதியை அது குறிக்கும். அதனால கண்டத்தில் இந்த கழுத்தை ஒட்டிய ருத்திராட்சத்தை ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குடும்பத்தில் இருப்பவர்களாகட்டும் தயக்கமின்றி அணிந்து கொள்ளலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய முதல் அந்த கண்கள் அவருடைய நயனத்திலிருந்து வந்தது தான் ருத்திராட்சம். ருத்திர அம்சம் அந்த இடத்துல இருந்து வந்தது. அதனால அது நம்மோடு எப்படி நம்முடைய கை கால்கள் இருக்கிறது மாதிரி அது ஒரு உறுப்பாகவே நமக்கு ஆகின்றது. ஆனா அசைவம் கொஞ்சம் சாப்பிட்றோமா அணியலாமானா இதை பண்ணிட்டு சாப்பிடலாம். ஆனா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரும். இந்த ருத்ராட்சம் அணிய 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 பலவற்றை நாம் சிந்திப்போம். ஏன் நம்ம அசைவம் சாப்பிடணும் அப்படின்னு நமக்கே வெறுப்பு வந்து நிறுத்தும் காலமும் வரும். அதனால நிறுத்திட்டதுக்கு அப்புறம் போடுறோன்னா நம்ம என்னைக்காவது நிறுத்தாம போயிட்டோம்னா ருத்ராட்சத்தின் பலனையே அனுபவிக்காமல் போய்விடுவோம். அதனால் அணிந்து கொள்ளலாம். ருத்திராட்சம் அதற்கான மருத்துவத்தையும் மகத்துவத்தையும் செய்து கொண்டே இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அதனால எல்லாருமே ருத்ராட்சம் அணியலாம். ஏக முகம், இரண்டு முகம்னு பல முகங்கள் ருத்ராட்சத்துல உண்டு. ஏக முகம், அது என்ன முகங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடு மாதிரி இருக்கும். அது எத்தனை கோடுகள் அந்த ருத்ராட்சத்துல இருக்கோ அது அந்த முகங்களை குறிக்கும். ஏக முகம், இரண்டு முகங்கள், இதெல்லாம் பார்ப்பதற்கே அபூர்வமாக இருக்கும் ருத்திராட்சங்கள். இரண்டு முக ருத்திராட்சம் சிவ பார்வதி அம்சத்தை குறிக்கும். ஏக முகம் ஞானத்தை குறிக்கும். ஆனா பொதுவாக நாம் எல்லோரும் அணியக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா 5 முக ருத்திராட்சம், 6 முக ருத்திராட்சம். அதிலும் பெரும்பாலான மக்கள் அணிந்து கொள்வது 5 முக ருத்திராட்சம். நம சிவாய அப்படின்ற ஐந்தெழுத்து மந்திரத்து தலைவனை அந்த 5 முகம் கொண்ட ருத்திராட்சத்தை அணிந்து கொண்டு வழிபாடு செய்ய வேண்டும். அது உடலில் வரப்போகும் வியாதிகளை தடுக்கும். அப்ப மருத்துவ குணமான்னு பார்த்தீங்கன்னா மனோ தத்துவ குணமுடையது. அதாவது பல வியாதிகளுக்கு காரணம் நம்முடைய நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறையான எண்ணங்கள். ருத்திராட்சம் அணிய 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 நமக்குள் இருக்கும் எதிர்மறையான பயங்கள், இறப்பு ஒரு முறைதான், ஆனால் நம்ம எல்லாருக்குமே இறந்துருவோமோ, இது இந்த வியாதியாக இருக்குமோ அப்படின்னு எவ்வளோ தடவை நம்ம பயப்படுறோம். இந்த மாதிரியான தேவையற்ற பயங்கள், பெரிய ஒரு சைக்கியாட்ரிஸ்ட்டை விட பெரிய விஷயம் இந்த ருத்ராட்சம். அதனால் மனவியாதிகள், மரண பயத்தை போக்கக்கூடிய ஆற்றல் இந்த ருத்திராட்சத்திற்கு உண்டு. சிலர் பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச மாலை போட்டிருப்பாங்க. அந்த மாலைக்கு சில நியதிகள் உண்டு. அதாவது பூஜை செய்யும் பொழுது தான் போடணும், அல்லது எங்கேயாவது கோயிலுக்கு செல்லும் பொழுது போடலாம். இப்படி நம்முடைய இல்லத்தில் நமக்கான விஷயங்கள் பண்ணுறோம் இல்லையா, வாஷ்ரூம் போகிறதோ அல்லது வீட்டு வேலை செய்யும் பொழுதோ அந்த ருத்ராட்ச மாலையை சுவாமி கிட்ட கழட்டி வச்சிடணும். பூஜை, கோயில், ஆன்மீக நேரங்களில் மட்டும்தான் ருத்ராட்ச மாலைன்னு சொல்றதை அணிந்து கொள்ளணும். அதற்கு சில நியதிகள் உண்டு. ஆனால் கண்ட ருத்திராட்சம் அப்படின்னு நம்ம கழுத்தோட போட்டு கொள்ளக்கூடிய அந்த ஒரு ருத்திராட்சத்திற்கு எந்த ஒரு நிர்பந்தமும் அல்ல. சொல்லப்போனா அது நம்முடைய ஒரு உறுப்பாகவே மாறப்போகிறது. நம்முடைய உறுப்பை எப்பாவது கழட்ட முடியுமானா முடியாது. அது போல நமக்கான ஒரு உறுப்பாக மாறி உடலில் இருக்கும் பல பல மாற்றங்களை, பல மகத்துவத்தையும் மருத்துவத்தையும் அளிக்கும் ஆற்றல் உடையது. சிலருக்கு ஸ்படிகம் பற்றின கேள்வி வரும். ஸ்படிக மாலையையும் நாம் ருத்திராட்ச மாலை மாதிரி பூஜை வேளைகளில் மட்டும்தான் அணிய வேண்டும். அடியேன் ஹரித்வாரில் வாங்கின ஒரு ஸ்படிக மாலை வச்சிருக்கேன். அது எப்படின்னா அதை போட்ட உடனே அப்படியே குளு குளு குளுன்னு இருக்கும். அப்படி குளிர்ச்சி தரும் ஆற்றல் உடையது ஸ்படிக மாலை. அந்த ஸ்படிகத்தை இருட்டில் 2 ஸ்படிக முத்துக்களை இப்படி பண்ணோன்னா ஒரு சின்ன தீப்பொறி கூட வரும். அதுதான் உண்மையானது. அதனால் பெரியவர்களிடம் கேட்டு நல்ல ருத்திராட்சங்கள், நல்ல ஸ்படிக மாலையை கேட்டு வாங்கும் பொறுப்பு மட்டும்தான் உண்டு. வாங்கி கொண்டு சிவனிடம் தஞ்சம் அடைந்து நாம் இதுபோல சரியான முறையில் அணிந்து கொண்டோம் என்றால் நமக்கான உடல் சக்தியையும் மன சக்தியையும் சிவபெருமான் அள்ளி அள்ளி கொடுப்பார். அதாவது இன்னொரு ஒரு விஷயம் கூட உண்டு. எப்படி மந்திரத்திற்கு எவ்வளவு வலிமை உண்டு, பவழம், ருத்திராட்சம், ஸ்படிகம், இதுக்கெல்லாம் ஒரு ஆற்றல் உண்டு. நான் இப்போ ஒரு 100 தடவை அல்லது 108 தடவை நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு 5 எழுத்து மந்திரத்தை சொல்கிறேன். இந்த மந்திரத்தின் சக்தியை ஈர்த்து கொள்ளும் ஆற்றல் ருத்ராட்சத்திற்கும் ஸ்படிகம்க்கும் உண்டு. ஈர்த்து கொண்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மந்திரத்தின் அந்த மகிமை, நான் சொன்ன மந்திரத்தின் அந்த உச்சரிப்பு, அந்த ஒலி எப்பவும் முடிஞ்சிருக்கும். ஆனால் ஈர்த்து கொண்ட இந்த ருத்திராட்சத்தில் உள்ள மந்திர சக்திகள் அந்த மந்திர சக்தியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அதுதான் எனக்கு பெரிய பெரிய கவசமாகவும் சக்தியாகவும் மாறுகிறது. அதனால நம் இல்லத்து குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அந்த கண்ட ருத்திராட்சம் என்பதை அணிந்து கொள்ளலாம், தவறே அல்ல. ருத்திராட்ச மாலை, ஸ்படிக்க மாலைகளை மட்டும்தான் நாம் பூஜை வேளைகளில் அணிந்து கொள்ள வேண்டும். கண்ட ருத்திராட்சம் என்பது திருநீலகண்டம், இதுதான் சத்தியம்னு சொல்ல மாட்டாங்க சிவனை வணங்குபவர்கள். திருநீலகண்டம்னா சத்தியத்தை விட உயர்ந்தது. அப்படி அந்த நீலகண்டன் அவர் அளித்த ருத்திராட்சம் அப்படின்ற ஒரு விதையால் வந்த ஒரு அற்புதமான பொக்கிஷம் தான் இது. அதை நாம் நம்முடைய குடும்பத்தில் இருக்கும் குறிப்பாக குழந்தைகளுக்கு அணிய வைப்போம். முடிஞ்சா சாத்தியம், விருப்பப்பட்டால் நாமும் அணியலாம். அது பல வகையான ஆக்க சக்தியை நமக்கு கொடுக்கும். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. நன்றி, வணக்கம்.